அடுத்த செய்தியாக கடந்த ஏழு நாலு இருபத்தி ஐந்து அன்று இடி ரைடு பண்ணியிருக்காங்க. சென்னை, கோவை, இன்னொரு இடத்துலையும் மொத்தமாக சேர்த்து மூணு இடத்துல பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இடி ரைடு பண்ணியிருக்காங்க. இதில் ஐஓபி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேருந்து சுமார் முப்பது கோடி ரூபாய் லோனாக எடுத்திருக்காங்க ட்ரூ ஹோம் இபிசி கம்பெனி அப்படிங்கக்கூடியது. அவர்கள் வேறு நிறுவனங்களுக்கு, அவங்களுக்கு அனுபவமே இல்லாத துறை ஒரு துறையை சொல்லி அந்த துறை மூலமாக முப்பது கோடி லோன் எடுத்து அது ரெண்டு கம்பெனி வேறு ரெண்டு கம்பெனிக்கு மாற்றப்பட்டதாகவும், அந்த ரெண்டு கம்பெனியுமே மூத்த அமைச்சர் திரு நேரு சகோதரர் கே என் ரவிச்சந்திரன் தொடர்பில் உடையதாகவும் அவருடைய மகன் அருண் நேரு தொடர்பில் உடையதாகவும் இடி வந்து ஒரு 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 அறி அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
முன் அனுபவம் இல்லாத காற்றாலையில் வந்து முன்னூறு முன் அனுபவமே இல்லாத வந்து ஒரு கம்பெனிக்கு லோன் கொடுத்து அந்த லோன் வேறு நிறுவனங்களுக்கு பகிரப்பட்டு அந்த நிறுவனங்கள் மூலமாக சில ஹவாலா கேஸ் நடந்திருப்பதை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அந்த பணம் எங்கே போய் எங்கே போயிட்டுருக்கு, இதான் இடி கேட்கக்கூடிய கேள்வி, நியாயமான கேள்வி. இதற்கு முன்பு நம்ம பல இது மாதிரி கேஸ் பார்த்தோம். நிலக்கரி உழந்து ஆரம்பித்து ஒரு கண்டெய்னர் முழுக்க, ஒரு கப்பல் முழுக்க அந்த நிலக்கரி காணாமல் போச்சு எப்படி, இன்னும் அதுக்குள்ள பதில் கிடைக்கல.
காணாம போச்சு.
இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பதில் கிடைக்கல. இதுதான் சூழ்நிலை தமிழகத்தில். அப்போ தொடர்ந்து ஊழலுடைய ஊழல்னா திமுக என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து திமுக ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருவிளையாடலில் ஒரு வசனம் வரும், நாகேஷும் சிவன் பேசுவாங்க இல்லையா, அதில் இந்த மாதிரி நிறைய சேர்ந்தே இருப்பது அப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க.
சிவாஜி கணேசன்
அந்த மாதிரி பிரிக்க முடியாதது எது அப்படி கேட்டிங்கன்னா திமுகவும் ஊழலும். அந்த வசனத்தை வேணால் ரீப்ளேஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி தமிழில் சொல்லுவாங்க, தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி அப்பனுக்கு பிள்ளன் தப்பாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படி சொல்லுவாங்கன்னா பாசிட்டிவாக சொல்லுவாங்க. இப்போ ராஜராஜ சோழன் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டினா அவன் பையன் ராஜேந்திர சோழன் அதோட பெரிய கோயில் அழகாக கட்டினா அப்படி பெருமையாக சொல்லுவாங்க. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கருணாநிதி செய்த ஊழலை விட பல மடங்கு ஊழல் ஸ்டாலின் செய்கிறார். அப்பனுக்கு பிள்ளை தப்பாது, அவர் எட்டு அடின்னு அவர் பதினாறு அடி. அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் ஊழல் இந்த ஸ்டாலின் ஆட்சியில். ஊழலில் வந்து பெரிய கரை கண்டவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த உண்மை. இதுக்கு முன்னால் பாருங்க, செந்தில் பாலாஜி மேலே அந்த இடி வழக்கு விசாரணை வந்து என்ன பண்ணுறாங்க, ஜட்ஜி தாமாக விலகிக் கொள்கிறார்கள். இப்போ அடுத்த ஜட்ஜி வந்து அவர் எடுத்து டைம் எடுக்கும். அந்த டைம்குள்ளார என்னென்ன பண்ணுவாங்க? அப்போ ஒரு வழக்கை காலதாமதப்படுத்துவது என்பது கைவந்த கலை. இந்த எல்லாருக்குமே இவங்க இந்த இந்த இக்கோ சிஸ்டம் அப்படி இருக்கு, இவங்களுக்கு கைவந்த கலை. இப்போ இந்த வழக்கிலே வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், ஏற்கனவே பல கேஸ் இந்த மாதிரி நடந்திருக்கு. இந்த எல்லா வழக்குகளும் இந்த மாதிரி இன்னைக்கு விசாரிச்சு அது உடனே இது நடுவில் ஒன்று போடுவாங்க, உடனே தள்ளுபடி ஆகும், உடனே தள்ளு டிலே ஆகும், ஜட்ஜ் திடீர்னு வெளில போயிடுவார், காணாமல் போயிடுவார், ரிட்டையர் ஆகிடுவார், இந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருக்கும். அப்போ இந்த ஊழல் வழக்குகளில் எப்போ வந்து சரியான நியாயமான தீர்ப்பு கிடைக்கும் என்பது மக்களுடைய, என்னை போன்ற மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு.
இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம்தான். இந்த இடி வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுப்பது வரவேற்கத்தக்க துறை தான். ஆனால் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கப்பட்ட வழக்குகளில் எத்தனை வந்து தீ முழுமையடைந்து தீர்ப்பு வந்திருக்கு. தாமதப்படுத்தப்பட்ட தீர்ப்பு வந்து நடைமுறைக்கு வராத ஒன்று தான், பிரயோஜனமே இல்லை. ஆகவே இது தீர்ப்பும் கூடிய விரைவில் வரக்கூடிய அளவுக்கு செயல்படுமேயானால் இதை நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஏன்னா இதுக்கு முன்னால் பார்த்து நம்ம பல வழக்குகள் அப்படி தான் இருக்க நிலுவையிலே இருக்கின்றன. அதனால் வரவேற்கத்தக்க ஒரு செயலை அமலாக்கத்துறை செய்திருக்கிறது. நீ குற்றம் செய்தவர்கள், ஊழல் செய்தவர்கள் தண்டிக்கப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய நீதித்துறை எல்லாரும் சேர்ந்து செயல்படணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வறுமை வறுமையானால் தான் அப்போ தான் எல்லோருக்கும் வந்து மக்களுக்கு வந்து நீதித்துறை மேல் நம்பி நம்பிக்கை பிறக்கும். ஊழல்வாதிகளுக்கும் செய்யக்கூடிய ஊழல் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற அச்சம் ஏற்படும். அப்படி நடக்கும் என்று எதிர்பார்ப்போம்.